ஹாய் சிஸ்டர் வணக்கம்ன்றாங்க நம்ம ஜெயசாந்தி அக்கா. ஜெயசாந்தி அக்கா.
ஜெயசாந்தி அக்கா வாங்க அக்கா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அக்கா? ஜெயசாந்தி அக்கா புதுசா வந்திருக்காங்களா?
இவங்க வந்து தெலுங்கு தெலுங்கு தான் நான் நினைக்கிறேன்.
ஜெயசாந்தி அக்கா,
ஜெயசாந்தி
ஜெயசி ஜெயசாந்தி அக்கா Subscribe பண்ணுங்கக்கா, லைக் பண்ணுங்கக்கா.
இல்லை இல்லை அவங்க பல
நேரலையில வந்திருக்க எல்லாரும் லைக் போட மறந்துடாதீங்க.
மாமான்னு காட்டாராங்க. அபி வணக்கம் அபி, நன்றி அபி, வாங்க அபி.
கொடுத்துட்டேன், வாங்கி கொடுத்துட்டேன் நவி காட்டை வாங்கி கொடுத்துட்டேன்.
ஹாய் ப்ரோ வணக்கம்ன்றாங்க ஜெயசாந்தி அக்கா. வணக்கம் சாந்தி அக்கா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்க? சேச்சி டுடே கல்யாண பொண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லி நம்ம விஷ்ணு தம்பி சொல்றாங்க.
விஷ்ணு தம்பி, நானி நானி தம்பி நானி
நானி ஹாய் குட் நைட் அக்கான்றாங்க. அது சசி சசி என்ன கரண் சசி சசி
சசியா கரண் சசி சசி நீ குட் நைட்டா வந்தோன்னு தூங்க போறீங்களா?
இல்லை இரவு வணக்கம்னு சொல்லி வராங்க.
ஆ குட் நைட்டா? உங்களுக்கும் குட் நைட். சசி எப்படி இருக்கீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? புதுசா வந்தா Subscribe பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக் போட மறந்துடாதீங்க எல்லாரும் ப்ளீஸ்.
ஹாய் அக்கான்றாங்க பழனி முருகன். வாங்க பழனி முருகன் வாங்க, வணக்கம்.
பழனி முருகன் அண்ணா வாங்க அண்ணா, எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா அண்ணா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அண்ணா?
மலரக்கா மகேஸ்வரன் வணக்கம். நீங்க சாப்பிட்டு நாங்க என்ன சாப்பாடு ராதா கேட்குறாங்க.
ராதா எப்படி இருக்கீங்க? ராதா நேற்று வரையில ராதா எங்க போயிருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா ராதா? நாங்க நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ராதா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நான் சர்ப்ரைஸ் பண்ணிட்டேன்னுட்டாங்க அருள்முருகன். நான் சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
நாங்கள் சேவ் பண்ணி வச்சிருக்கோம். நான் அந்த லைவ் முடிய நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி உங்களோட வீடியோலாம் பார்ப்போம்.
நாங்களும் உங்களுக்கு ஆ சப்போர்ட் பண்ணுவோம்.
மிக்க மகிழ்ச்சியா.
ஆ
ஹாய் சிஸ்டர் வணக்கம், சாப்பிட்டாச்சா சிஸ்டர்ன்றாங்க ராமன் ராமநாதன். வாங்க ராமநாதன்,
ராமநாதன் அண்ணா வாங்க அண்ணா, அப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் ஓகே சிஸ்டர்ன்றாங்க.
சாப்பிட்டீங்களா அண்ணா?
மகிழ்ச்சி ராமநாதன், மிக்க மகிழ்ச்சி.
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அண்ணா?
அடுத்தது அக்கா இப்போ மணி என்னம்மா? இங் என்ன அங்கே மணி இப்போ என்ன இங்கே பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு ஆகுதுன்றது சரணண்ணா சொல்கிறாங்க. இங்கே வந்து எட்டு இருபத்தி எட்டு சரணண்ணா.
ஆ எட்டு இருபத்தெட்டுண்ணா, எட்டு அரையாது எட்டரை.
தன்வியான்றாங்க அருள்முருகன். நீங்கள் நின் பஸ் பட்சணம் கழிச்சோ சே சேட்டா சேச்சி பட்சணம் கழிச்சோன்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம விஷ்ணு தம்பி.
இனித்தான் இனித்தான் கழிக்க போறோம். விஷ்ணு தம்பி நாங்க இன்னும் கழிக்கல, இனித்தான் கழிக்க. நான் கொஞ்சம் வீடியோ செய்ததால இன்னும் கழிக்கல. இனித்தான்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் என்றாங்க நம்ம மனுஷா. லைட் என்றாங்க நம்ம ரமேஷ் மாமா. வாங்க ரமேஷ் மாமா.
ரமேஷ் மாமா வாங்க மாமா வாங்க. எப்படி மாமா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ரமேஷ் மாமா?
ஹாய் malarvili அக்கா வணக்கம்ன்றாங்க. மாதவன் வாங்க மாதவன் அண்ணா.
மாதவன் அண்ணா ஐயோ சாரி கட்டி
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
மதுரண்ணா,
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
மதுரண்ணா என்ன சாப்பிட்டீங்க? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா மதுரண்ணா?
நல்லா போகுது மலர் சிஸ்டர், எல்லோரும் நலமா இருக்காங்கன்னு சொல்லி அபி சொல்றாங்க. மகிழ்ச்சி அபி, மகிழ்ச்சி.
நான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்ல நல்லா புதுசா இருக்கு. ம், நல்லா.
மலர் சிஸ்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி அஜித் ராகு சொல்றாங்க.
அஜித் ராகுல் வாங்க.
உங்களை நான் சேவ் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த இது முடிய, இந்த லைவ் முடிய நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறோம்.
ஆ
நீங்களும் சர்ப்ரைஸ் பண்ணீங்கன்னா தான் இது கா உங்களுக்கும் நோட்டிஃபிகேஷன் வருமா அடுத்த லைவுக்கு.
ஆ ம் ஆம், ஓ மச்சான்.
வணக்கம் என் அன்பு மகளே என்றாங்க அப்பா.
ம்.
வாங்க அப்பா.